ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Samnishant Elite Home. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்தில் நான் இந்த வீக்கில் ஒரு 3 நாள் என்னென்ன வேலை செஞ்சேன், அதுக்கப்புறம் கோகுலாஷ்டமிக்கு என்ன வந்து நான் பண்டம் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆல்ரெடி நம்ம விதை போட்டு இருந்த கொத்தவரை, செடி அவரை, அதுக்கப்புறம் வெண்டை, இது எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்தாச்சு. கீரை வந்து அதுக்கப்புறம் போட்டதுன்றதுனால இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு. வெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பழைய செடி, இப்போ போட்ட விதைகள் எல்லாம் குட்டி குட்டி செடியாக வந்து வந்திருக்கு. ஆடி 18 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் நாற்று வாங்கிட்டு வந்தேன். அந்த நாற்று வாங்கின இடத்த தான் முதல்ல நான் காட்டியிருப்பேன். அந்த க்ரீன் கலர் ஷெட்டு போட்டிருக்கு இல்லைங்களா, அது கத்திரிக்காய் நாற்றும் தக்காளி நாற்றும் மட்டும் இருந்தது, மிளகாய் நாற்று கிடைக்கல. சரின்னுட்டு அந்த ரெண்டை மட்டும் வாங்கிட்டு வந்து நான் கத்திரிக்காய் ஒரு 7 தொட்டிலையும் தக்காளி ஒரு 10-13 தொட்டிலேயே வந்து வச்சு விட்டேன். ஒரு தொட்டிக்கு நம்ம வந்து 3 செடி அப்படிங்கிற மாதிரி வச்சு விட்டோம்னா நம்ம ஒன்று போனாலும் மீதி 2 வந்துடும், இல்லை 3 வந்தால் கூட ஓகே தான். இந்த தொட்டியில் வந்து 3 செடி வந்து வச்சிருக்கேன். கத்திரிக்காய் செடியெல்லாம் வச்சு முடிச்சுட்டு தக்காளி செடி வந்து நான் இந்த பக்கம் பந்தல் பக்கமாக வைக்கிறேன். ஏன்னா வந்து தக்காளி செடி பார்த்தீங்கன்னா நிறைய காய் வைக்கும் போது வெயிட் தாங்காமல் வளைஞ்சி அந்த கிளையெல்லாம் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நிறைய காய் வைக்கிற நேரத்தில் நம்ம இந்த தக்காளி செடிக்கு ஒரு கயிறு கட்டி அந்த பந்தலில் கட்டி விட்டோம்னா அதோட இதில் அந்த செடி வளையாமல் அப்படியே இருக்கும், வேஸ்ட் ஆகாமல் செடி உடையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் அந்த அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி கழிவு தண்ணி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் இன்னைக்கு புதுசாக வச்ச செடிகளுக்கு மட்டும் ஊற்றி விட்டுட்டேன். இது வந்து இன்னொரு நாள் எடுத்த வீடியோ தான். விதையோட நான் வந்து சோளக்கதிர் விதையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து இன்னைக்கு போட்டு விட்டுறலாம் அப்படின்றதுக்காக அதை வந்து போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 12 தொட்டி காலியாக இருக்கு. மிளகா போடணும் அப்படின்றதுக்காக வச்சிருந்தேன். இப்போ ஒரு 2 தொட்டி 3 தொட்டியில் மிளகா போட்டால் போதும். நம்ம 7 தொட்டியில் இந்த சோளக்கதிர் போட்டுட்டு இன்னும் வந்து மிளகா விதையும் முள்ளங்கி விதையும் போட வேண்டியதாக இருக்கு. அதையும் நம்ம போட்டுட்டோம்னா இந்த ஆடிப்பட்டத்துக்கான நான் நினைச்ச விதைகள் எல்லாத்தையுமே போட்டு முடிச்சிடுற மாதிரி ஆயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கார்டன் வந்து எல்லாமே போட்டு முடிச்சு ஒரு ஃபில்ஃபில்லோட இருக்கு. இன்னும் மிளகா நாற்று மட்டும்தான் போடணும். இது வந்து இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. நான் அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் செடி, பழைய செடி மட்டும் இருந்தது. அது நல்லா செடி இலையோட ஒரு கத்திரிக்காய் வந்து மறைஞ்சு இருந்தது. பக்கமாக வரும்போது என் கண்ணில் பட்டுருச்சு. சூப்பரான ஒரு கத்திரிக்காய் வந்து விட்டுருக்கு. நம்ம கண்ணில் பட்டுட்டா விடுவோமா, அதையும் எடுத்துட்டு வந்தாச்சு.
இது வந்து இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா நான் அந்த தேவையில்லாத சொன்னேன் இல்லைங்களா, எக்ஸ்ட்ராவாக நாற்று நடுறது, எக்ஸ்ட்ராவாக விதைகள் எல்லாம் போட்டு விட்டுருவோம் இல்லையா, அதில் வந்து இப்போ நிறைய எல்லா செடியுமே வந்துடுச்சுன்னா ஒரு 3 செடி இல்லை 4 செடி மட்டும் ஒரு தொட்டிக்கு விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணாதான் அந்த செடி வந்து செழிப்பாக வந்து காய் வைக்கும். நம்ம எல்லாத்தையும் விட்டோம்னா எல்லாமே செழிப்பு இல்லாமல் ஒரு மாதிரி காயெல்லாம் கம்மியாக தான் வைக்கும். அதனால் நான் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற செடிகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் வேற வழி இல்லை. அதுக்கப்புறம் ஒரு சில தொட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட விதைகளில் கொஞ்சமாக வந்து முளைச்சிருக்கோம், ஒரு 2 செடி தான் முளைச்சிருக்கோம். அதில் வந்து இந்த எடுக்கிற செடிகளை வந்து நம்ம ஊனி விட்டுறலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ வந்து தேவையில்லாத தொட்டியிலிருந்து எடுத்து தேவையான தொட்டிக்கு வச்சுட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ராவாக வந்த செடி. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். நம்ம பிரம்ம கமல செடியை வந்து இடம் மாற்றி வச்சோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் அதிசயத்தை பாருங்க, நிறைய பூ வச்சிருக்கு, ஒரு 6 பூ வச்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மிளகா மட்டும் நாற்று கிடைக்கல இல்லைங்களா, அதனால நான் வீட்டில் இருந்த விதைகளையே எடுத்துட்டு வந்து ஒரு 3 தொட்டியில போட்டு விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்ம இந்த ஆடிப்பட்டத்துக்கு விதை போடுறது, செடி நடுறது, இந்த மாதிரி வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வர்ற செடிகளை நோய் இல்லாமல் அதுக்கான மருந்துகளை போட்டு உரங்களை வச்சு பாதுகாக்க வேண்டியது தான். இது வந்து தானாகவே வந்த செடியை எடுத்து நட்டு விட்டு இருந்தோங்களா, அந்த தக்காளி செடி இப்போ காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. புதுசாக வச்ச செடிகளையும் இது கூடவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதைகளும் முளைச்சி வந்துருச்சு. பிரண்டை காய் வச்சிருக்கு பாருங்க. இது கொஞ்சம் நம்ம தக்காளி செடியெல்லாம் பெருசானதும் அந்த காய் வைக்கிறது இல்லைங்களா, அந்த டைம்ல நம்ம எல்லாமே வந்து நூல் கட்டி கட்டி விட்டுறணும். பொடி விதைகளும் வந்து நல்லாவே வந்திருக்கு. இந்த சீசனுக்கான வேலைகள் வந்து 75% முடிஞ்சிருச்சு. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அந்த மண் கலவை ரெடி பண்ணுறதும் விதைகளெல்லாம் வாங்கிட்டு வந்து அதை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி போடுறது, இதுதான் வந்து பெரிய டாஸ்க்கு. இந்த விதையெல்லாம் போட்டு முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் வர்ற செடிகளை நோய் நொடி இல்லாமல் நம்ம வந்து அடிக்கடி அந்த நீம் ஆயிலெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் 15 நாளைக்கு ஒரு தடவை தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை உரம் ஏதாவது கொடுத்துட்டு வந்தோம்னா நமக்கு தாராளமாக வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே இது வந்து தரும். இவ்வளோ உழைப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் செலவும், நம்ம உரம் வாங்கணும், விதைகளை வாங்கணும், அதுக்கான செலவுகளும் கொஞ்சம் பண்ணணும். இது எல்லாமே கம்பேர் பண்ணும்போது நம்ம வாங்கிட்டு வர்றதை விட இதில் பெனிஃபிட்ஸ் இருக்கா ஃபினான்ஷியலாக அப்படின்னா எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து இல்லாத ஒரு வெஜிடபிள்ஸை வந்து நம்ம ஃபேமிலிக்கு தரோம் அப்படிங்கிற ஒரு முழு திருப்தி வந்து நமக்கு கிடைக்கும். சூப்பராக இந்த பட்டத்துக்கான மாடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம இதை மெயின்டைன் பண்ணி அறுவடையை அள்ள வேண்டியது தான்.
இது வந்து ஃப்ரைடே எடுத்த வீடியோ. அன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டேன்றதுனால சீக்கிரமே ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. அடுத்த நாள் கோகுலாஷ்டமின்றதுனால நம்ம ஏதாவது செஞ்சு வச்சிட்டோம்னா நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்றதுனால நான் murukku சுடலான்னு காலையிலேயே வந்து அரிசி ஊற வச்சுட்டேன். இது வந்து ஈவினிங் தான் நான் எடுக்கிறேன். இந்த murukku வந்து பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்தம்பருப்பு ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே மாவு அரைச்சி செய்கிற மாதிரி இருக்கும். அரிசியை வந்து 2 டம்ளர்ன்றதுனால நான் மிக்சிலேயே போட்டுடுறேன். அதிகமாக இருந்தால் நம்ம கிரைண்டரில் கூட போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு மிக்சியில் போட்டு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைக்க தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நம்ம எந்த அளவுக்கு கெட்டியாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி தேவையான அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்த ரெசிபி. அவங்க இந்த ரெசிபியை சொன்னதுக்கப்புறம் நான் முறுக்குனாலே இந்த மாதிரி தான் சுடுவேன். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ 2 டம்ளர் அரிசி எடுத்ததுனால நம்ம வந்து அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கணும். 4 டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து, அதாவது 4 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்துன்றது கணக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை டம்ளர் உளுந்து எடுத்து அதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அரை டம்ளர் நான் எடுத்துக்கிறேன். இதை நம்ம இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நாங்கள் சின்ன குழந்தைங்களா அங்கே இருக்கும்போது இந்த மாதிரி krishnajayanthi அன்னைக்கு எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு krishnar மாதிரியும் ராதை மாதிரியும் மேக்கப் போட்டு விடுவாங்க. அதில் நான் எனக்கு தான் krishnar வேஷம் வேணும், எனக்கு தான் ராதை வேஷம் வேணும்னு எனக்கும் என் தங்கச்சிக்கும் பெரிய வாரே நடக்கும். இந்த அளவுக்கு வறுத்ததும் நம்ம வந்து உளுந்து எடுத்து நம்ம ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் எள்ளு ஒரு கொஞ்சமாக எடுத்து வறுத்து அதையும் நம்ம அந்த மாவுல போட்டுடலாம். நான் ஓமமும் போடுவேன். வீட்டில் வந்து ஓமம் காலி ஆகிட்டு இருக்கு, எனக்கு தெரியாமல் அப்படியே விட்டுட்டேன். சரி இதுக்கு மேலே வாங்கிட்டு வந்து போடுறது முடியாதுன்றதுனால நான் சரி அப்படியே சுட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம காஞ்ச மிளகா போட்டோம் இல்லை மிளகாத்தூள் போட்டோம்னா murukku வந்து கலராக வரும். murukku வெள்ளையாகவே வேணும்னா நம்ம வந்து பச்சை மிளகாவை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். திப்பி திப்பியாக இருந்தால் நம்ம புளியும் போது கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் உளுந்து ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உளுந்தை வந்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி இந்த அரைச்சி வச்ச மாவோட நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா இந்த மாவு வந்து நல்லா கெட்டியாகவே ஆகிடும். murukku பதத்துக்கு நமக்கு கிடைச்சிரும். தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். நம்ம பிசைய பிசைய இந்த மாதிரி murukku பதத்துக்கு நமக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ இது வந்து நம்ம கொஞ்சம் பட்டர் சேர்த்து நம்ம செய்யும் போது murukku வந்து நல்ல மணமாக மொறு மொறுன்ட்டு நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு பட்டர் எடுத்து அதை உருக்கி அந்த மாவோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
நல்லா உருகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து மாவில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது பிசையும் போது நம்ம கையில் வந்து அந்த மாவு ஒட்டவே ஒட்டாது. நல்லா ஸ்மூத்தாக வந்து நம்ம murukku புளியறதுக்கு வசதியாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ நமக்கு மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிட வேண்டியது தான். நான் இந்த மாதிரி சுடுறதுக்கு எல்லாமே வந்து இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடு பண்ணிக்கலாம். நான் இந்த murukku புளியறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் எண்ணெய் விட்டு வெளியெல்லாம் எண்ணெய் விட்டுருவேன். அப்போ தான் அந்த மாவு வந்து இதில் ஒட்டாமல் நமக்கு ஸ்மூத்தாக வரும். இந்த 2 டம்ளர் அரிசி மாவில் நம்ம murukku சுடுறதுக்கு வந்து எனக்கு 1 hour ஆகும். மாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு முறுக்கச்சை எடுத்து அதில் இடியாப்ப அச்சு இருந்தது, அதை எடுத்துகிட்டு முறுக்கச்சு போடலான்னு கழட்டுறேன். சுத்தமாக கழட்டவே முடியல. எவ்வளோ ட்ரை பண்ணியும் அதை கழட்ட முடியல. சரி, இதுக்கு மேலேயும் நம்ம வெயிட் பண்ணோம்னா ஆகாது, ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்ட்டு பக்கத்து வீட்டில் போய் முறுக்கச்சு வாங்கிட்டு வந்து சுட ஆரம்பிச்சிட்டேன். கிருஷ்ணரோட பிறந்த நாளை தான் நம்ம வந்து krishnajayanthi அப்படின்னு கொண்டாடுறோம். இதை கோகுலாஷ்டமி அப்படின்னு கூட சொல்றாங்க. நிறைய அவதாரங்கள் இருக்கு. ஆனா இந்த கிருஷ்ண அவதாரம் வந்து மனிதராகவே கடவுள் வந்து அவர் எப்படி வாழணும், எது அதர்மம் எது தர்மம் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஒரு அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம். அவர் சொன்ன எல்லா அறிவுரைகளும் வாழ்றதுக்கான நெறிகளும் நமக்கு வந்து பகவத்கீதையில இருக்கு. அதுதான் நம்ம வாழ்க்கைக்கான ஒரு சாராம்சமா இருக்கு. எனக்கு ஸ்பெஷலாக கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ரொம்ப நாட்டியான ஒரு கடவுள். அவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகலன்னு இருக்கும். ஒரு சுகமான தொல்லையை தரக்கூடிய ஒரு கடவுள். யாருக்கெல்லாம் கிருஷ்ணரை பிடிக்குமோ அவங்கெல்லாம் ரெட் ஹார்ட்டை கமெண்ட்ஸில் கொடுங்க. murukku பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உடைச்சா இந்த மாதிரி உடையுது பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான், நம்ம எல்லா முறுக்கியும் இதே மாதிரி சுட்டு எடுத்துட வேண்டியது தான். முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி இருக்குது. ஆரம்பத்தில் எனக்கு வேகமோ வேகாதோன்னு ஒரு பயம் இருந்தது. அதுக்கப்புறம் நான் கரெக்டாக சுட்டு எடுத்துட்டேன். சூப்பராக நம்மளுக்கு இப்போ வந்து murukku ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரு ஸ்வீட் செய்யலாம் அப்படின்றதுக்காக பாசிப்பருப்பு உருண்டை. இது வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். பாசிப்பருப்பை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வறுத்ததும் நம்ம வந்து இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற நட்ஸு கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நட்ஸு போடணும்னு அவசியம் இல்லை. சரி, நான் பசங்க நட்ஸு சரியாக சாப்பிட்றதில்ல, அதனால் கொஞ்சம் இருந்ததை வறுத்து போட்டுட்டேன். நட்ஸ் போடாமல் செஞ்சாலும் இது நல்லா தான் இருக்கும். அது ஆறத்துக்குள்ளே நம்ம அதே அளவுக்கு பாசி பருப்பு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு சர்க்கரை எடுத்து அது கூட கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கணும்.
அதுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பு இருக்குது இல்லைங்களா, இதையும் நம்ம வந்து நல்லா எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணி அந்த சர்க்கரை பவுடர்லேயே போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெய்யை ஊற்றி உருக்கி அந்த நெய் வந்து அந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் அந்த மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிக்க வந்ததுன்னா அதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சிடணும். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா வாயில் போட்ட உடனே அப்படியே கரையிற மாதிரியான ஒரு ஸ்வீட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான், krishnar ஜெயந்திக்கு ஒரு காரம் ஒரு ஸ்வீட்டுன்னு palakaaram செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங்.